வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இன்னைக்கு முக்கியமான ஒரு தகவலை இந்த இடத்துல பதிவு பண்றேன். நம்பினார் கெடுவதில்லை, நான்மறை தீர்ப்பு. எப்பொழுது நீங்கள் இறைவனை முழுமையாக சரணாகதி அடைந்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் காட்டும் வழியில் பயணிக்கின்றீர்களோ அன்று முதல் உங்களுக்கு அனைத்தும் வளமாகும், சிறப்பாகும். என் வாழ்வில் நான் கண்ட அனுபவபூர்வமாக உணர்ந்த தகவல்களை இந்த காணொளி வாயிலாக பதிவு பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில இன்றைய காணொளியுடைய பதிவு என்ன அப்படின்னா, விருப்பத்தின் அடிப்படையில் வேண்டுவதை நேரடியாக காட்சி அளித்து நிறைவேற்றிடும் தாயார். சிதம்பரத்தில் நிறைய ரகசியங்கள் இருக்கு. அந்த ரகசியங்கள்ல ஒன்றுதான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய காணொளி. சிதம்பரம் சபாநாயகர் கோயிலுக்கு போயிருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அங்க கோவிந்தராஜ பெருமாள் சன்னதி இருக்கு அப்படின்னு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானது. குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் இருவராலும் ராமனாகவும் கிருஷ்ணராகவும் பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துடைய தாயாராக விளங்குபவள் புண்டரீகவல்லி தாயார். சுவாமி தில்லை கோவிந்தராஜ சுவாமி. வேறு எங்கேயும் காண முடியாத ஒரு அற்புதம். ஒரே ஸ்தலத்தில் சைவ வைணவ நிகழ்வான அனைத்து தகவல்களையும் ஓரிடத்தில் பார்க்க முடியும். அதை பற்றி அடுத்த காணொலியில் பேசுவோம். சிதம்பரம் கோயிலுக்கு போயிருக்கிறவங்க நடராஜரை சேவிச்சிருப்பீங்க, கோவிந்தராஜரை சேவிச்சிருப்பீங்க, தாயாரையும் சேவிச்சிருப்பீங்க. இவர்கள் இல்லாம இன்னொரு அம்மா இருக்காங்க, அந்த சன்னதிக்குள்ளேயே இருக்காங்க. அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நான் எப்பொழுதும் கோயிலுக்கு போகும்போது கால நேரத்தில் அப்ப எல்லாம் எப்படி செய்துகிட்டு இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டிலிருந்து புறப்பட்டு தெற்கு வீதி வழியாக, ஏன்னா நாங்கள் குடியிருக்கிற பகுதி செங்கழுநீர் பிள்ளையார் கோவில் தெரு, எஸ்பி கோயில் தெரு. அங்கிருந்து வெளியில வந்தீங்கன்னா தெற்கு வீதி தான் முதல்ல வரும். தெற்கு கோபுரத்தை சேவிச்சுட்டு தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி, கீழ வீதி வலம் வந்து மீண்டும் தெற்கு வீதி வந்து தெற்கு கோபுர வாயில் வழியாக உள்ள வருவேன்.
வெளிப்பிரகாரத்தை ஒரு சுத்து சுத்துவேன். அதன் பிறகு உள்ளே போய் உள் பிரகாரத்தை ஒரு சுத்து சுத்துவேன். அதன் பிறகு நேரடியாக தாயார் சன்னதிக்கு போவேன். தாயாரை சேவிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது தான் எனது நித்தியப்படி கடமை. அதுபோல் இரவு எந்நேரமானாலும் சென்று பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது ஊரில் இருந்தால் பழக்கம். இன்றும் சிதம்பரத்து மக்கள் பலருக்கு இந்த பழக்கம் உண்டு. அதுவும் அர்த்தஜாம பூஜை பார்க்கறது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிற பெரியவர்கள் இன்னும் இருக்காங்க. வெளியூர் போனாங்க நான் இரவு எந்நேரமானாலும் ஓடி வந்து நடராஜரை சேவிக்கிறவங்க இருக்காங்க. அப்படி ஒரு நாள் கோயிலை சுற்றி வரும் பொழுது புண்டரீகவல்லி தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் மடப்பள்ளி இருக்கு. அந்த மடப்பள்ளி உள்ள ஒரு தாயார் இருக்காங்க, மடப்பள்ளி தாயார்னு சொல்றது. எப்போதும் நான் அவங்கள போய் சேவிச்சுட்டு வந்து தான் அடுத்த நிகழ்வை நடத்துவேன். அன்று காலையில் ஒரு 9 மணி இருக்கும், 8:30 9 இந்த நேரம் தான் எப்போதும் நான் சுவாமி பார்க்க போகிறது. அன்னைக்கு நான் மடப்பள்ளிக்கு ஏறுறேன். அந்த கோயில் அமைப்பை பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிற செய்தி நல்லா தெரியும். புண்டரீகவல்லி தாயார் சன்னதியும் மடப்பள்ளிக்கான வழியும் ஒரே இடத்துல பக்கத்து பக்கத்தில் 2 படிக்கட்டாக இருக்கும். நான் மடப்பள்ளிக்காக அந்த தாயார் சன்னதிக்கு படி ஏறுறேன். ஏறும் பொழுது அது மேல் நோக்கி ஏறி வலதுபுறம் திரும்பி திருப்பி இடதுபுறம் திரும்பி உள்ளே போகும். அப்படி நான் ஏறி 2 படிகள் போகும்பொழுது முன்னாடி ஒரு அம்மா போகிறாங்க, நான் அவங்க பின்னாடி போகிறேன். நேராக அங்கே உள்ளே போனீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான் முதல்ல காட்சி கொடுப்பார். காளிங்க நடத்துகிற கிருஷ்ணரா அவரை ஒரு வலம் வந்துட்டு போய் தாயாரை சேவிக்கிறது என்னுடைய பழக்கம். சில நேரத்தில் தாயாரை சேவிச்சுட்டு வந்து பெருமாளை சேவிக்கணும்னு தாயாரை பார்த்துட்டு ஒரு வலம் போகும்போதே பிரதட்சணமாக போய் தாயாரை பார்த்துட்டு வெளியில் வரும். நான் போய் நேராக சன்னதிக்கு போகிறேன். எனக்கு முன்னாடி அந்த அம்மா போகிறாங்க, நான் அவங்க பின்னாடியே போகிறேன். அவங்க போய் மடப்பள்ளி உள்ளே போகிறாங்க, நானும் உள்ளே போகிறேன். மடப்பள்ளி தாயாரை பொறுத்தவரை சேவை எப்போ நடக்கும்னா காலம் நடக்கும்போது மட்டும்தான் நடக்கும், மிச்ச நேரத்தில் இருக்காது. ரொம்ப பிரயாசப்பட்டு தான் நாம் அந்த தாயாரை சேவிக்கணும். நான் போய் நின்று நமஸ்காரம் பண்ணுறதுக்காக இருக்கையும் கூப்பி தாயாரை பார்க்குறேன். எனக்கு முன்னாடி போன அந்த அம்மா அந்த தாயார் சன்னதிக்கு உள்ளே போகிறாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரே வினாடி தான் அந்த அம்மாவை காணும். இந்த நிமிஷம் நினைச்சா கூட கண்ணெல்லாம் கலக்குது, அப்படியே வந்து மறைக்குது.
அப்படி ஒரு அற்புதம். கோயில் வாசப்படியிலிருந்து நான் அவங்க பின்னாடி தான் போகிறேன். எனக்கு முன்னாடி போனாங்க, கோயில் உள்ளே போகிறாங்க. மடப்பள்ளியில் சிலர் வந்து உள்ளே போய் பிரசாதம் வாங்குற பழக்கம் உண்டு. அதுபோல் யாரோ வந்து அம்மா உள்ளே போகிறாங்க, தெரிஞ்சவங்க போல இருக்குன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க டக்குன்னு அந்த கருவறை உள்ளே போகிறாங்க. நான் யாரோ மாமி போகிறாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே வினாடி தான் மறைஞ்சிட்டேன். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்றதுக்கு எனக்கு நீண்ட நேரமாச்சு. ஒன்றும் புரியல. அப்படியே வெளியில் வந்தேன். எப்போதும் தாயாரை பார்த்துட்டு தான் பெருமாளை பார்க்க போவேன். இந்த நிகழ்வு நடந்த நிமிஷம் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே சிந்தனையோடு வெளியில் வரேன். அன்னிச்சையாக பெருமாள் நோக்கி நான் போகிறேன். பெருமாள் கோயில் கொடிமரத்துக்கிட்ட போகும் பொழுது உள்ளிருந்து எதிர்நோக்கி அந்த கோயிலுடைய அறங்காவலர், இப்போதைய நிர்வாக அறங்காவலராக இருக்கிற திருவேங்கடம் சுவாமி வரார். நான் எப்போ ஆச்சாரியாரில் பார்த்தாலும் சேவிச்சுட்டு தான் உள்ளே போகிறது. அதில் இவர் எனக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வழிகாட்டி. நான் உங்களை நேருக்கு நேராக சந்திக்கிறேன், எனக்கு சேவிக்கணுங்கிற எண்ணமே தோணலை. அவங்க என்னை தொட்டு என்ன என்ன சுவாமி அப்படியே போய்கிட்டே இருக்கீங்க உள்ள அப்படின்னு என்னை கூப்பிட்றான். அப்புறம் தான் ஒரு நிமிஷம் எனக்கு நிதானம் வருது. அப்போ பார்த்த உடனே, ஐயா எனக்கு ஒரே ஒரு செய்திக்கு பதில் சொல்லணும் நீங்கள் அப்படின்னு. சொல்லுங்க, என்ன சிந்தனையில் போயிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் கண்ட காட்சியை சொல்கிறேன். அடுத்த வினாடி அப்படியே என்னுடைய தோள்களை பிடிச்சிக்கிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம் ஐயா அப்படின்னு. அவர் கண்கள்ல இருந்து தார தாரையாக கண்ணீர். என்னையா ஏதாவது தப்பாக நடந்துடுச்சா ஐயா? இல்லை இல்லை இல்லை, இந்த தகவலை கேட்கறதுக்கு எனக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னையா சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, என்னுடைய தந்தையார், அதாவது திருவேங்கட சுவாமியுடைய தந்தையார், காஞ்சிபுரம் வாதிகேசரி அழகிய மணவாளஜியர் சுவாமி பட்டத்தை அலங்கரித்தவர். அவர் சித்திரக்கூடத்தில் இருக்கிற காலத்தில், அதாவது சிதம்பரத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலத்தில், தாயார் விக்கிரகத்திலிருந்து நேரடியாக வெளிப்பட்ட காட்சியை பார்த்துருக்காங்க.
அந்த தகவலை அவங்க பகிரும் பொழுது திருவேங்கட சுவாமிக்கு அதில் அவ்வளோ ஒரு இருப்பு வந்துருச்சு. இது நடக்குமா, இது சாத்தியமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை மெய்ப்பிக்கும் ரூபமாக சற்றேறக்குறைய 20-30 ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனால் 40 ஆண்டுகளுக்கு பிறகு தாயார் உள்ள போறத பார்த்தாதான் நீங்க சொல்றீங்க, எங்க அப்பா பார்த்த காட்சி உண்மை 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 அப்படின்னு என் கையை பிடிச்சிட்டு அப்படியே வெளியில கொடிமரத்துக்கழிய உட்காந்துட்டான். எனக்கும் ஒன்றும் புரியல. இன்றைக்கு இந்த நிகழ்வு நடந்து சற்றேறக்குறைய 20 ஆண்டுகள் ஆயிட்டது. 15 ஆண்டுகளுக்கு மேலதான், 15 ஆண்டுகள் தாராளமாக இருக்கும் இந்த நிகழ்வு நடந்து. இன்னைக்கு இந்த காணொலியில தான் நான் பதிவு பண்றேன். ரொம்ப யோசனை பண்ணி தான் இந்த செய்தியை பதிவு பண்றேன். ஏன்னா இறைக்காட்சி என்பது ஒருவருக்கு மட்டுமே, ஆனால் அதற்கான சந்தர்ப்பத்தை அவன்தான் அளிக்கணும். கண்டவர் வெண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த தகவலை சிதம்பரம் ரகசியத்தில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது உத்தரவு. அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலியில் இந்த காட்சியை நான் பதிவு பண்ணுறேன். அதன் பிறகு நாங்கள் அசுவாசப்படுத்தி கொண்டு எங்கள் பணிகளை பார்க்க ஆரம்பிக்க சற்றேறக்குறைய 3/4 மணி நேரமாகிவிட்டது. இன்னைக்கு அந்த சுவாமி இருக்காங்க. இன்னைக்கு தில்லை கோவிந்தராஜ சுவாமி தேவஸ்தானத்துடைய நிர்வாக அறங்காவலராகவும் சலத்தாராகவும் வீற்றிருக்கக்கூடிய திருவேங்கட சுவாமி அவர்களை நேரடியாக சென்று சேவிக்கும் பட்சத்தில் இந்த தகவலை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். வாதிகேசரி அழகிய மணவாளஜியர் சுவாமிகளுக்கு காட்சி அளித்த தாயார் இந்த அடிப்பொடி சிறியவனுக்கும் காட்சி அளித்தது. எவ்வளோ பெரிய ஒரு பேர், அதற்கு தகுதி உடையவனே அல்ல, மிகவும் கீழ்த்தரமானவன் தான். அதன் பிறகு அந்த தாயாரை பற்றி விசாரிக்க நிறைய தகவல்கள், ஏகப்பட்ட தகவல்கள். ஒரு காலத்தில் அந்த தாயார் தான் உள்ளிருந்த தாயார். கால ஓட்டத்தில் அவர் மடப்பள்ளி தாயாராக மாறிவிட்டாள். அது மட்டுமல்ல, தியானம் சித்திக்காத பலர் இந்த தாயாரை சேவித்திட தியானம் சிறப்பாக சித்திக்கின்றது. அதையும் தியான ஆசான் ஒருவரால் பிற்காலத்தில் நான் கேள்விப்பட்டு உறுதி செய்து கொண்டேன்.
அப்போதான் எனக்கு பல செய்தி தெரிஞ்சது. அதில் முக்கியமான ஒரு செய்தி, இன்றும் அந்த தாயாருக்கு என்றே தனியாக ஒரு பக்தர் கூட்டம் அங்கு உண்டு. விரும்பிய கோலத்தில் அவர்களுக்கு அவள் காட்சியளித்து வருகிறாள். இன்றும் நடைமுறையில் இருக்கின்றது. சிதம்பரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த தகவல் தெரியுமா என்றால் அதற்கு சந்தர்ப்பம் மிகவும் குறைவு. சிதம்பர ரகசியங்களில் நீங்கள் விரும்பிய வண்ணம் உங்களுக்கு நேரில் காட்சியளிக்கும் தாயார் மடப்பள்ளியில் வீற்றிருக்கிறார். தில்லை கோவிந்தராஜ சுவாமி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட புண்டரீகவல்லி தாயார் சன்னதிற்கு அருகில் வீட்டிருக்கக்கூடிய மடப்பள்ளி தாயாரை சென்று செவித்திடுங்கள். அனைத்தும் உங்கள் வசமாகும். என்றும் உங்களுக்காக நான், உங்களோடு தான் நான்.